என்ன சினிமா போலாமா?
ராத்திரி நேரத்துல என்னடா பேச்சு? பேசாம படுத்துங்க, புரியுதா? பேசிட்டே இருந்தேன் வந்து வாய் தச்சுருவேன். ஏண்டா தம்பி, காலையிலயாவது வேட்டி இடுப்புல கட்டேன்டா.
நீங்களே கையில் பிடிச்சு போறீங்க, ஒழுங்கா கட்டுங்க.
என்னடா இது, இன்னைக்கு வாத்தியார் கத்திக்கிட்டு போறாரு?
டே, அவர் சொல்லி தப்பே இல்ல. அவர் பொண்டாட்டி 25 மைலுக்கு அப்புறம் வேலை செய்யறாங்க. தினசரி வந்து போக முடியாதா? வர்றதே ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்குன்னு பார்த்தா நம்ம டிஸ்டர்ப் பண்ணா. சரி சரி படு, காலையில பேசிக்கிறோம்.
எப்பத்தே வந்தீங்க?
இப்பதான் வர்றோம்.
அடியே வாடி வாஜாதி, அத்தை வந்திருக்கடி.
அம்மாவா? வாஜோதி, உள்ள வாங்கம்மா.
இதுதான் கடையா?
பின்ன இது வடையா?
சைக்கிள்லாம் வச்சிருக்கீங்க?
சைக்கிள் வச்சிருக்கேன்.
எனக்கு சைக்கிள் கத்து கொடுங்க மாமா.
சைக்கிள் தானே ஓட்டிடுவோம்.
யாரது?
இது வேலைக்காரனாயே. அந்த பக்கம் திரும்புடா. தினம் 50 பைசா கொடுப்பேன், HT வச்சு எடுத்து குடிச்சிருவான். தச நாய அந்த பக்கம் திரும்ப. வா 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 வா. டேய், என் பொண்டாட்டி கேட்டானா சுடலமான் கோயிலுக்கு நானும் ஜோதி சாமி கும்பிட போயிருக்கோன்னு சொல்லு. வேற ஏதாவது உளறி கொட்டிடாத. சும்மா புதுசா வந்த பொண்ணு முறைச்சு முறைச்சு பாக்காத. அந்த பக்கம் திரும்புடா. மூஞ்சி மோகர கட்டியும் பாரு. வா, புடிச்சுக்க புடிச்சுக்க.
வாங்க மாமா.
அவனை பாக்காத.
இரு இருங்க, வெறும் போக கூடாது.
போறேன்
இந்தாங்க விளக்கமாறு சாத்துங்க.
போறேன், போய் சாப்பிடுறேன்.
இருங்க, நான் வரேன்.
ஏறு. அக்கம் பக்கம் பார்க்காதே, ஆளை கண்டு மிரளாதே, இடுப்பை இடுப்பை ஓடிக்காதே, ஏண்டல் பாறை புடிக்காதே. போலாமா? வா வா. போலீஸ்காரன் ஸ்டாப்புன்னு சொன்னா பொட்டுன்னு போட்டுட்டு ஓடிரு. அக்கம் பக்கம் பார்க்காதே. ஐயோ, ஓட்டிடுவா போல் இருக்க. அந்த பக்கம் போகாத, இந்த பக்கம்.
ஏன் மாமா என்ன புடிச்சீங்க? நான் நல்லா தானே ஓட்டுறேன்.
எங்க நீ நல்லா ஓட்டுற? ஏன் பாரு இப்படி அப்படி ஓடிக்கிற. சைக்கிள் என்ன சாதாரணமா? ஹெலிகாப்டர் கூட கத்துக்கலாம். சைக்கிள் ஓட்டுறது ஒண்ணு அவ்வளவு ஈஸி இல்ல. இறங்கு, நான் நல்லா கத்து தர்றேன். ரைட்ல ஓடிச்சுக்க, லெப்ட்ல ஓடிச்சுக்க. அப்படியே ஸ்ட்ரைட்டா போ. எதிரில யாரு வந்தாலும் கண்டுக்காத. போ. பின்னால் சாஞ்சுக்க. அப்படித்தான் ஓட்டு ஓட்டு நல்லா.
பாத்தீங்களா நீ உட்கார வச்சு சொல்லி கொடுத்தாரு. விளக்க மாத்திர நீங்க அடிக்கணும்.
அதேதான். நீ கத்துக்கிட்ட, நீ கத்துக்கிட்ட.
ஏய், இறங்குடி கீழே.
ஐயோ,
என்னடி இது? என்ன இது?
மாமா தான் எனக்கு சைக்கிள் ஓட்ட கத்து தர சொன்னார்.
யோ, வீட்டுக்கு வாயா, வீட்டுக்கு வாயா, ராத்திரிக்கு உன்னை கவனிச்சுக்கிற.
எத்தனை நாளைக்கு நீ சிங்கிளாவே ஓட்டிட்டு இருக்கிறது? இன்னைக்காவது டபுள்ஸ் போலான்னு நினைச்சு அதுக்குள்ள நீ வந்துட்டிய.
இன்னைக்கு டபுள்ஸ் போக விட்டீங்க, நாளைக்கு உங்க ஆத்தாலையும் ஏத்தி வச்சு ட்ரிபிள்ஸ் போவாரு.
இல்ல டேய், இல்ல இல்ல, நான் தப்பிச்சுக்கிறேன்.
அன்னைக்கு பாருங்க. ஐயோ
உன் பின்னாலே ஓடி வந்த.
ஓடி விளையாடு பாப்பா, குழந்தையை வையாதே பாப்பா.
சார்,
யார்? பிரம்மாத்தி, இங்க ஏன்டா வந்த? ஆத்துக்கு போ.
இன்னைக்கு ஆத்துக்கு போனங்க, குளத்திலே போயிட்டேன்.
நான் அந்த ஆத்த சொல்லடா. என்னது
குருதட்சணங்க மளிகை கடையில விளைஞ்சாலும் எனக்கு மனசு ரொம்ப தாராளங்க. கணக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் ஒரு தனியா கடை வச்சிருவேன்.
கணக்கா? உனக்கா?
மறக்காம வாங்கிக்கங்க. உங்க பொண்டாட்டி பிடிச்ச ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது பாட்டில்?
தேனுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தேன் வாங்குவீங்க இல்ல, இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஃப்ரீ.
உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க முடியாது.
மாட்டன் மட்டும் சொன்னீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்க வீட்டுக்கு முன்னாடி போன்னு நாய் மாதிரி கொடுப்பேன். சம்மதமா?
கணக்கு தானே நான் சொல்லிட்டேன்டா உனக்கு. சிச்சுக்குட்டி வா உட்காச்சுக்கோ. ஞாயிற்றுக்கிழமை வந்துட மாட்டியா? போறது பையன் நல்லவன் தான், இருந்தாலும் மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. எங்க அவன்?
பாத்துட்டு கூப்பிடுறாரு.
எங்கடா போன? என்ன உதப்பியா?
ஒண்ணுக்கு போனேன்.
என்ன கேட்காம ஏன்டா ஒண்ணுக்கு போன?
இத்தனை வருஷமா யாரையும் கேட்காம தான் சார் போனேன்.
இத்தனை வருஷம் எப்படி எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. உனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குல்ல, குரு பக்தி இருக்குல்ல, அதனால இன்னையில இருந்து என்ன கேட்காம நீ ஒண்ணுக்கு போக கூடாது, புரிஞ்சுதோ? வா வா. ஐயோ
மாமா காஃபி.
ஜோதி, காபி நீ எடுத்து வந்தியா? காபி இருக்கட்டு, உட்கார். ஓ, உட்காரு கிடம் இல்லையா? இதெல்லாம் எதுக்கு இடத்த அடிச்சு? இதெல்லாம் நமக்கு தேவையா? நீ உட்கார் ஜோதி, உட்கார் ஜோதி. மாசி மாசம் ஆளான பொண்ணு இந்த மாமே உனக்கு தானே, பூவோடு தேனாக ஆ ஓ மாசி மாசம் ஆளான பொண்ணு.
அண்ணி அண்ணி,
ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு. டேய், என்னடா அண்ணி நோண்டின்ட்டு?
நான் விளையாட்டு கூப்பிட்டேன்.
என் சம்சாரத்துக்கு கொடுத்தா நீ விளையாடுவியா?
இல்லண்ணே, நீங்க மட்டும் விளையாடுறீங்களே.
விளையாட்டா? இந்த பாரு தம்பி, நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல தம்பி. சிவன் கோயிலுக்கு முன்னால ஒரு நந்தி, என் கடைக்கு முன்னால ஒரு பண்ணியா? இல்ல நான் கேக்குறேன். நீ இங்க இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் நடக்காது. இந்தா 3000 ரூபாய் பணம் இருக்கு, போய் வண்டி கட்டிட்டு போய் சந்தையில மளிகை ஜாமான் போட்டு வா.
எப்போ நீங்க தானே போவீங்க?
ஏன் இப்ப நீ போக மாட்டியா? டேய் போடா, தேங்காயில அடிச்சு போடா போடா. ஒளிஞ்சாப்பா. ஜோதி, ஜோதி, மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே.
என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
உங்க வீட்டுல இருக்கிற டெல்லி எருமை பால் எவ்வளவு கறக்குன்னாங்க, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆஹா.
எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஆள்கிட்ட நம்ம திட்டு வாங்குறது? இனிமே நம்ம திட்டு வாங்க கூடாது. இதே ரூபாய வச்சு நம்ம முதலாளி ஆயிட்டா.
வீட்டுல உங்க அக்கா ஒண்ணு இருந்ததே, எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
உனக்கு ஆகி போச்சா? சரி போ.
ஐயோ ஐயோ
டேய், என்னடா இது, சந்தைக்கு சரக்கு வாங்க போறோம் பரதேசி மாதிரி வந்திருக்க?
முதலாளி என்ன அடிச்சு போட்டு முகமுடி கொள்ளக்கார ரூபாய பூரா தூக்கிட்டு போயிட்டாங்க.
முகமூடி கொள்ளக்கார ராத்திரி தானே வருவான், பகல்ல எப்படா வந்தா?
இப்ப வந்துட்டானே.
டேய், பணம் 3000 ரூபாடா, கடையே இயங்க முடியாதுடா.
ரூபாய் விடுங்க முதலாளி. அவங்க 10 பேரு, நான் ஒத்த ஆளு. ஒரு மணி நேரம் போராட்டேன், அப்புறம் மயங்கி விழுந்துட்டேன். அப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல.
மயங்கி விழுந்தா என்னன்னு தெரியாதுடா.
ஒரு 500 ரூபா கொடுக்கடான்னு
என்னன்னு தெரியாது, எப்படி 500 ரூபாய் கேட்ட?
முதலாளி மேல இருக்கிற விசுவாசத்துல தான் கேட்டேன்.
விசுவாசமா? அங்க செத்து தொலையாம இங்க இருந்து வந்த கடையில் இருக்கிற இந்த காலி டப்பாவை எடுத்துட்டு போக மாட்டியா?
ஐயோ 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 காப்பாத்துங்க.
இல்ல கேக்குற, இல்ல கேக்குற, அப்படியே போ, அப்படியே போக வேண்டியதானே.
ஐயோ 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 ஐயோ.
எதுக்கு வந்து 3000 ரூபாய் சந்தை கொடுத்தேன், அதை தொலைச்சிட்டாண்டி.
ஏங்க என்னங்க இது?
நம்ம குடும்பத்தையே குளோஸ் பண்ணிட்டாண்டி.
ஏயா கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காயா உனக்கு?
பாவம், அவர் என்ன பண்ணுவாரு? கொள்ளடிச்சுன்னு போட்டு அடிக்காம இவர் போட்டு அடிக்கிறீங்க.
ஏய், சப்போர்ட் பண்ணி எட்டி மிதிச்சு போடுவேண்டி.
ஏங்க கொள்ளக்காரங்கிட்ட அடிபட்டு வந்திருக்காரு, நீங்க வேற போட்டு அடிக்கிறீங்களே.
ஏய் கிழவி, தூக்கி போட்டு நெஞ்சிலேறி மிதிச்சு போடுவேன், மாமியாரும் கூட பார்க்க மாட்டேன். போய் சோறு திங்கிறது இல்லாம இந்த பரதேசி நாய்க்கு சப்போர்ட்டா? ஏய் போங்கடி உள்ள, போங்கடினா. மண்டையன் மளிகை கடை ஒரிஜினல். அப்ப இவ்வளவு நாள் நான் என்ன டூப்ளிகேட்டா வியாபாரம் பண்ணேன்? உனக்கு ரொம்ப தெனா விட்டுறா. டேய், மூணே நோட்டை திருப்பி திருப்பி எண்ணாதடா, கிழிஞ்சு போயிரும்.
மாமா காபி சாப்பிடுங்க மாமா.
காப்பியா குடு குடு.
போன வாரம் வரைக்கும் காப்பி சாப்பிடுங்க மாமான்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா, இந்த வாரம் அவனா காசு இல்லைன்னு கட்சி மாறிட்டாளே.
ஜோதி தம்பி, இன்னைக்கு ராத்திரி என்ன குழம்பு வைக்கட்டும்?
அத்தேஸ்
குடல் குழம்பு வைக்கட்டுமா, இல்ல ஈரல் வறுத்து வைக்கட்டுமா, இல்ல தலைக்கறி வைக்கட்டுமா?
தலைகறிய வைங்க.
சரிங்க.
தலைக்கறி குழம்பா? மகளை எப்படி நீ கொல்லப்புறம் வரத்தான் போற? ஒரே அடி உன் தலையெடுத்து நான் குழம்பு வச்சிடுறேன். ஒவ்வொரு வீட்லயும் மச்சனாலதான் பிரச்சனை ஆகும், என் வீட்டுல மாமியாரால பிரச்சனை ஆகி போச்சுடா.
டேய் பையா,
என்ன முதலாளி?
டேய் முதலாளி தொழிலாளிங்கிற வேறுபாடே இருக்கக்கூடாது. எதுலயுமே சோசியலிசம் வேணும்டா. மத்த மடைய மாதிரி தொழிலாளிய பார்த்து நாய வேணு திட்ட மாட்டேன், புரியுதா? ஓ
டேய், அடுத்தவன் காசுல எப்பவுமே சோசியலிசம் பேசாதீங்கடா, அவன் காசுல சோசியலிசம் பேசுங்கடா.
டேய் பையா, முந்திரி திராட்சைன்னு எது வேணாலும் அள்ளி தின்னு. வேலைக்காரன் தின்னது போகத்தான் வெளியில விக்கிறோம்னு கொள்கை உடையவனா.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
கடையில என்ன இருக்கு?
கடை மட்டும்தான் இருக்குது.
நாமகட்டி இருக்கா?
எது?
நாமகட்டி, நாமகட்டி.
நாம கட்டி சிக்னல்.
ஆ.
நீ நாமத்தோட வெடிய காத்தால வந்து நின்னு நின்னு என் கடையவே நாஸ்தி பண்ணிட்டு இப்ப நாம கட்டி இருக்கான். நான் கேக்குறேன், நீ நெத்தி இருந்தா தானே நாமம் போடுவேன். உனக்கு நெத்தியே இல்லாம பண்ணிடுறேன். நில்றா டேய், நில்றா, நில்றா டேய், நில்றா. எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா. ஒப்பா மகன டேய், வளைஞ்சு போனாலும் விட மாட்டேன். இந்த பக்கம் வந்த உரிச்சு உப்பு கண்ணம் போட்டுருவேன்.